ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இந்த மீன் வந்து முந்நூறுரூவா தான். மத்தி மீன் ரெண்டே ரெண்டு அயில மீனும் தான். தேங்காய் தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சிருக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் க கடுகு வெந்தயம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் அரைச்சதை ஊற்றிட வேண்டியதான். சிம்மே வைங்க, இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும். வெந்தயம் நல்லா வாசம் வரும். மீன் குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அப்படியே அரைச்சதெல்லாம் ஊற்றி குழம்பு மசாலாத்தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி தேவையான தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுருங்க. பாருங்க, இப்போ பொண்ணு தான் அந்த மசாலா வந்து கலக்கிட்டுருக்குறா. பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு. உடனே மீனை போட்டுற வேண்டியதான். நான் எப்போவுமே குழம்பு கொதிச்ச உடனே போட்டுருவேன். இது வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக தடவி வச்சுருக்கிறேன். மத்தி மீன் தான். ஆனால் அவர் நான் ரெகுலர் கஸ்டமர். ஆனாலும் எனக்கு அவர் மத்தி மீனுக்கு செதில் க்ளீன் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் தான் வீட்டை வந்து கத்தி வச்சு ரொம்ப க்ளீன் பண்ணேன். கடைக்கெலாம் போனாக்கி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இவர் எனக்கு க்ளீன் பண்ணி தர மாட்டேன்ட்டார். நான் ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இவர் இப்படி தான் ரஃப்பாக பேசுவார், ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலும். சரி, என்ன பண்ணுறது, செதில் எடுக்கிறதுக்குள்ளே க.